வணக்கம் நண்பர்களே. Election express இதுவரை 5 மாநிலங்களை பார்த்தோம். தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பஞ்சாப் ஆகிய 5 மாநிலங்களை நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். இதுவரை நம்ம பார்த்ததோட டேலி வந்து இந்தியா கூட்டணி 98, பாஜக 89 அப்படின்ற சூழலில் இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மாநிலம் அசாம். அசாம் வந்து ஒரு குறிப்பாக முக்கியமான ஒரு மாநிலம். அதுவும் இப்போ இந்த CAA வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல, இதை ஒட்டிய ஒரு காலகட்டத்தில் இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அது ஏன் பார்க்கப்படுகிறது அப்படின்றது தான் இன்றைக்கி விரிவாக பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
அசாம் வந்து இந்தியாவின் கிழக்கு நுழைவாயில் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தில் என்னெல்லாம் சூழ்நிலைகள் இருக்குது, எப்படியெல்லாம் நான் கடந்த தேர்தல்களில் என்ன நடந்திருக்கு, இந்த CAA என்ன முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்த்துடலாம். அதாவது அசாமில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கட்டமாக தேர்தல் நடத்த போகிறாங்க. எத்தனை சீட்டுக்கு? வெறும் 14 சீட்டுக்கு. அதாவது எந்த அளவுக்கு பயம் வந்திருக்குன்னு பாருங்கள். வெறும் 14 சீட்டுக்கு 3 கட்டமாக தேர்தல் நடத்துகிறாங்க. அதுதான் இதில் ஒரு பெரிய காமெடி. NDA கூட்டணி வந்து போன முறை வந்து எப்படி வெற்றி பெற்றதுன்னா 9 சீட்டை வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் வந்து ஒரு 3 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்புறம் All India United Democratic Front அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்குது, அவங்க ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. தேர்தலில் வாக்குகளின் சதவீதம்னு எடுத்து பார்த்தோம்னா 64% NDA கூட்டணிக்கு, 22% காங்கிரஸுக்கு, அப்புறம் 7% அந்த AIUDF அப்படின்ற கட்சிக்கு, அப்புறம் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர் சுயேட்சா ஒருத்தர் ஜெயிச்சிருக்கிறாரு, அவருக்கு ஒரு 7% வாக்கு போயிருக்குன்னு சொல்லலாமா? அதை தொடர்ந்து நடந்த இந்த கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா பிஜேபி வந்து 64 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து 25 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த அகில இந்திய யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் வந்து 16 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. போடோலேண்ட் அப்படின்னு ஒரு கட்சி இருக்காங்க, அவங்க 4 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அசாம் கணபரிஷத்துன்னு ஒரு கட்சி இருக்குது, அவங்க ஒரு 9 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இண்டிபெண்டன்ட் வாக்காளர்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் ஒரு 8 பேர் ஜெயிச்சிருக்காங்க. மொத்தம் 126 சீட்டு அங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த முறையும் எப்படி போட்டி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா NDA பார்த்தோம்னா பிஜேபி, asam கணபரிஷத், அப்புறம் UPPL அப்படின்னு இன்னொரு கட்சி. மொத்தமாக இவங்கெல்லாம் சேர்ந்து 11 இடங்களில் பாஜகவும் கணபரிஷத் 2 இடத்துலையும் இன்னொரு கட்சிக்கு ஒரு சீட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கட்சி தான். இந்திய நேஷ்னல் காங்கிரஸ் ஒன்று, அப்புறம் அசாம் ஜாதி பரிஷத் அப்படின்னு ஒரு கட்சி. 13+1 அப்படின்ற கணக்கில் நிற்கிறாங்க. இது போக இன்னும் ஒரு 15 சீட்டில் வந்து ஆம் ஆத்மி அவங்க இவங்கன்னு இன்னும் 2-3 கட்சிகள்லாம் தனியாக வேறு நிற்கிறாங்க. அது ஒரு சின்ன குழப்பம்தான். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே விளையாடுறது 43 கண்டஸ்டன்ட் இருக்காங்க. 14 சீட்டுக்கு 43 பேர் போட்டி போடுறாங்க. இன்னும் சுயேட்சை வேட்பாளர்கள் யார் அப்படின்றத பற்றி எதுவும் தெரியல. தற்போதைய நிலவரப்படி பார்த்தோம்னா 43 பேர். சரி, இந்த தேர்தலில் எப்படி எதிரொலிக்க போகுது அப்படின்னு பார்க்கணும்னா CAA இங்கே ஒரு முக்கியமான ரூலை ப்ளே பண்ணுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அசாமில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் சுமார் 19 லட்சம் பேர், எவ்வளோ பேர்? 19 லட்சம் பேர் வந்து அகதிகளாக இருக்கிறாங்க. எங்கள் வங்காளத்திலிருந்தும் அந்த சுற்றுப்புறங்கள்ல இருந்தும் வந்தவங்களில் சுமார் 1-2 பேர்லாம் இல்லை, 19 லட்சம் பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க. இந்த 19 லட்சம் பேரை முதல்ல வெளியேற்றுங்க அப்படிங்கிறது தான் அசாம் மாநிலத்தின் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாகவே பல ஆண்டுகளாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த CAA வந்ததுன்னா இவர்களுக்கு அவங்களெல்லாம் குடியுரிமை இல்லாமல் வெளியேற்றிடுவாங்க அப்படின்னு மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா, இந்த பாஜக செய்யக்கூடிய தவறு என்னென்னா, முஸ்லீம்களை தவிர அப்படின்னு சொல்லி ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா இந்த CAAல. பௌத்தர்களாக இருக்கலாம், சமணர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், சீக்கியர்களாக இருக்கலாம், பார்சிகளாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கொடுப்போம், இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த பருப்பு வந்து அசாமில் வேகாது. ஏன்னா அசாமை பொறுத்தவரை அந்த மக்களின் மனநிலை எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே நாங்கள் சின்ன மாநிலம், நிலப்பரப்பே ரொம்ப சின்னது. இதில் இந்த 19 லட்சம் பேர் வேற உள்ளே வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு பெருசாக அங்கே இண்டஸ்ட்ரீஸ் அது இதுன்னு வேலை வாய்ப்பு எதுவுமே கிடையாது. அதனால தான் பல்வேறு பகுதிகளுக்கு அங்கே இருக்கிற மக்கள்லாம் போய் கூலி வேலைக்கு போயிடுறாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க வேற ஒரு 19 லட்சம் பேர் வந்திருக்கிறான், இவனுக்கும் நீ குடியுரிமை கொடுத்தனா என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. ஏன் இந்த முஸ்லீம்ஸ்னா வேகாது அப்படின்னு நான் சொன்னேன்னா, இந்த 19 லட்சம் பேரில் வெறும் 4.68, 4,68,000 பேர் தான் இஸ்லாமியர்கள். மீதி சுமார் 15 லட்சம் பேர், இல்லை 14 லட்சம்னு வச்சுக்கோங்க, மீதமுள்ள 14 லட்சம் பேர் இந்துக்கள், அதாவது பங்களாதேஷ்ல இருந்தும் இங்கே உள்ளே வந்தவங்க. அப்போ அவர்களின் கோரிக்கை வந்து இந்த CAA வந்து நிறைவேற்றாது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இந்த 14 லட்சம் பேருக்கும் இவங்க வந்து குடியுரிமை கொடுத்துட்டாங்கன்னா அசாமில் அசாமியர்களை தவிர இன்னும் மற்றவர்களும் நிறைய பேர் ஆயிடுறாங்க. இது வந்து அந்த அவர்களின் தினசரி வாழ்க்கையவே பாதிக்க போகுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. இதில் நல்லா பார்த்தோம்னா யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன், 4.89 4,89,000 பேர் தான் வங்காளதேசத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள். 6.9% பேர் யாருன்னா பங்களாதேசத்தை சேர்ந்த இந்துக்கள். 6,90,000 பேர். இந்துக்களை விட 3 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் ஜாஸ்தி. சரியா? இது போக கூர்கா, அசாமீஸ்லேயே இன்னொரு இந்துக்கள், அப்புறம் கோச்சு, ராஜ்போன்ஷி, கொரியா, மொரியா, தேஷ், போடோ, கார்பி, ரப்பா, ஹஜாங், அஹோம், கரோ, மத்தாக் அப்படின்னு பல பேர்களில் இவங்க இருக்கிறாங்க. இவ்வளோ பேர் இப்போ உள்ளே வர போகிறாங்க. பாப்புலேஷன் எடுத்து பார்த்தோம்னா ஏற்கனவே இருக்கிற பாப்புலேஷன் வந்து இந்துக்கள் வந்து 61%, இஸ்லாமியர்கள் 34%, கிறிஸ்தவர்கள் 9% இருக்கிறாங்க. மொத்த ஜனத்தொகை வந்து சுமார் 3 கோடி பேர். அப்போ அந்த 3 கோடி பேர், அந்த 3 கோடி பேரில் பார்த்தீங்கன்னா 72% பேர் எழுத படிக்க தெரிஞ்சவங்க. செக்ஸ் ரேஷியோன்னு பார்த்தா கூட ஆரோக்கியமான ரேஷியோ தான். 1000 ஆண்களுக்கு 962 பெண்கள் இருக்காங்க. ரூரல் பாப்புலேஷன் 85%. அதாவது மொத்த மக்கள் தொகையில் 85% பேர் கிராமங்களில் தான் வாழ்கிறாங்க. ஒரு 15% பேர் தான் வந்து நகரங்களில் வாழ்கிறார்கள். இங்கே வந்து இந்த இந்துக்கள்ன்ற பேர் சொல்லக்கூடியவங்க 61% இருக்கிறாங்க. 3 கோடி பேரில் 20 லட்சம் பேர் அகதிகளாக உள்ளே வந்து சேர்ந்தா பர்சன்டேஜ் என்ன ஆகும்னு கணக்கு போட்டு பாருங்க. பர்சன்டேஜ்னு கணக்கு போட்டோம்னா சுமார் 6% மொத்த மக்கள் தொகையில் இந்த அகதிகள் உள்ளே வந்துருவாங்க. அதைத்தான் இந்த மக்கள், asam மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க. எங்களுடைய ஜனத்தொகையில், மொத்த ஜனத்தொகையில் இப்போ இருக்கிற சதவீதத்தை விட 6% பேர் முழுக்க முழுக்க வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இவர்கள் பேச்சு மொழி வந்து அசாமீஸ், அவங்களோட தாய்மொழி வந்து வங்காளம். அப்போ 6% பேர் உள்ள புதுசாக உள்ளே வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி இல்லை. அந்த கேள்வியை தான் அவங்க கேட்குறாங்க. இப்போ இந்த 20 லட்சம் பேரை நீ உள்ளே விட்டேன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு திணறாங்க. இதுக்கு பாஜக சரியான தீர்வை கொடுக்கும் CAA மூலமாக அப்படின்ற மாதிரி முதல்ல நம்பிக்கிட்டு இருந்தாங்க போன தேர்தலில். அதனால தான் வாக்களித்தாங்க. ஏன்னா போன தேர்தலில் அவர்கள் வாக்களிக்கும் போதே பாஜக கொடுத்த முக்கியமான வாக்குறுதி என்னென்னா, CAA நிறைவேற்றுவோம், NRA கொண்டு வருவோம், நேஷனல் ரெஜிஸ்ட்ரி கொண்டாந்து அதில் வந்து சரியான முறையில் பதிவு பண்ணி மற்றவர்களை எல்லாம் அகதிகள் என்று சொல்லி அவர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடைசியாக எலெக்ஷனுக்கு முடிச்சு இப்போ வந்த உடனே இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, இந்த 4,89,000 பேருக்கு மட்டும்தான் கிடையாது அப்படின்னு இருக்காங்க இஸ்லாமியர்களுக்கு, பங்களாதேஷிலிருந்து வந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு. அப்போ மீதி இருக்கக்கூடிய 15 லட்சம் பேருக்கு, சுமார் 14 லட்சம் பேருக்கு குடியுரிமை வழங்கப்பட போகிறது. அப்போ குடியுரிமை வழங்கப்பட்டால் இந்த பகுதிகளில் அவர்கள் தொழில் செய்யலாம், வாழலாம், வீடு வாங்கலாம், எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு நிலைமை மாறும்போது அந்த தாக்கம் வந்து asam பகுதி மக்களின் மனநிலையை கடுமையாக பாதிக்கும். அதனால தான் காங்கிரஸ் வந்து தைரியமாக நிற்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சார், இப்போ இந்த ஆம் ஆத்மி திரிணாமுல்லாம் போய் அங்கே நிற்கிறாங்களே, அவர்களால் வாக்கு வங்கி பிரியாதா அப்படின்னு. ஆனால் உண்மையிலே என்னன்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரை அங்கே வந்து பெரிய செல்வாக்கு படைத்த கட்சிகளாகலாம் ஆம் ஆத்மியோ திருணாமுலோ அங்கே இல்லை. அவர்கள் அங்கே வந்து கால் பதிக்க முயற்சி செய்கிறாங்களே தவிர அங்கே வந்து அவர்களுக்கு பெரிய ப்ரெசன்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. அங்கே நான் ஸ்ட்ராங்கான ப்ரெசன்ஸ் இருக்கிறது பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் மட்டும்தான். இப்போது அந்த மக்கள் பூரா அந்த CAA கொண்டு வந்ததன் மூலமாக தங்கள் வாழ்வுரிமை பறிக்கப்பட்டதாக தான் யோசிக்கிறாங்க. அப்படி பறிக்கப்பட்டதாக யோசிக்கும் போது என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த இடத்துல தேர்தலில் அது எதிரொலிக்கும். தேர்தலில் asam மக்கள் பாஜகவுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள். அதுதான் இப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய சூழல். அப்படி எதிராக திரும்பினார்கள் என்றால் அந்த 14 சீட்டுமே காங்கிரஸுக்கு தான் வரும். பாதிக்கு பாதி போகும், பாதிக்கு பாதி இந்த பக்கம் வரும்ன்ற கதையெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா asam மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை CAA கொண்டு வந்து இந்த 19 லட்சம் பேரை வெளியேற்று, இல்லை அவங்கள வேற எங்கேயா கொண்டு போ, எங்கள் மாநிலத்தில் வச்சு என் உயிரை வாங்காத அப்படின்னு தான் அவங்களுக்கு கோரிக்கையாக இருக்குது. இல்லை, அகதிகளாக வருபவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனாலும் அது அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறுது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வரும்போது, ஏன்னா மொழி வகை வழியாகவும் பார்த்தோம்னா அவங்களுக்கு சிக்கல். இவங்க பேசுகிறது அசாமீஸ், அவங்க பேசுகிறது வங்காளம், வேறு வேறு மொழிகள் வேறு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, வங்காளம் பேசுகிறவங்களெல்லாம் வெஸ்ட் பெங்காலுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்றாங்க. ஏன்னா வெஸ்ட் பெங்கால்லையும் வங்காளம் தானே பேசுகிறாங்க, எதுக்கு அசாமில் வைக்கிறீங்க அப்படின்றாங்க. இதுக்கு வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து அகதிகள் முகாம் கட்டலான்னு சொன்னால் தீதி ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. மம்தா பானர்ஜி அதெல்லாம் எங்கள் மாநிலத்திலலாம் அகதி முகாம் கட்ட முடியாது அப்படின்ட்டாங்க. அவங்க மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் தாய்மொழியை பேசக்கூடிய மக்களை கூட உள்ளே சேர்த்துக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி. அதுதான் ரொம்ப கொடுமை. இந்த வங்காள தேசத்து மக்களில் கொடுமை என்னன்னா, அங்கே இந்துக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்காங்க. சுமார் 7 லட்சம் பேர் அதில் இந்துக்கள். இப்போ இந்த 7 லட்சம் இந்துக்களையும் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு யாரை சொல்கிறா? திரிணாமுலும் சொல்லுது, மேற்கு வங்கமும் சொல்லுது, asam மக்களும் சொல்கிறாங்க. இப்போ இவர்கள் என்ன பண்ண போகிறாங்க, இந்த 14 லட்சம் பேருக்கு குடியுரிமை கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லி தான் இந்த சட்டம் வந்திருக்கு. அப்படி வந்திருக்குன்னா இந்த மக்கள் அப்படியே மொத்தமாக எது திரும்பி தான் ஓட்டு போடுவாங்க. அப்படி போட்டாங்கன்னா 14 சீட்டு இந்த பக்கம் தான் இந்தியா கூட்டணிக்கு தான் வந்து சேரப்போகுது. ஏற்கனவே நாம் பார்த்த வர இருந்த கவுண்ட் வந்து 98 இந்தியா கூட்டணி, NDA 89ன்னு சொன்னோம். இந்த 14 சேர்த்தோம்னா 108 நாலும் 112. அப்போது இந்தியா கூட்டணியின் புதிய டேலி வந்து 112, asam உட்பட, அதாவது தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப், இப்போது 6வது மாநிலமாக அசாமையும் சேர்த்தோம்னா இந்தியா கூட்டணியின் டேலி 112, பாஜகவோட கூட்டணியின் டேலி 89 என்ற நிலையில் 6 மாநிலங்களை பார்த்துருக்குறோம். நாளைக்கு 7வது மாநிலத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.